வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கடந்த மூன்று நான்கு நாட்களாக சமூக வலைதளம் சில மீடியாக்கெல்லாம் என்ன மாதிரி தெரியுமா செய்திகளை போட்டாங்க? அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் விஜய் கூட்டணி வைக்க போறாரு, அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அறுபது தொகுதிகளை அதிமுக தவெகவுக்கு கொடுப்பதாகவும் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதாகவும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. தாவேக்காவும் ஒத்துக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் கூட்டணி கன்ஃபார்ம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தவெக கூட்டணி அப்படின்னு கடந்த மூன்று நான்கு நாட்களாக செய்திகள் வந்து பகிரப்படுது. இப்போ தவெக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அபிஷியலா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? அதிமுகவுடன் தவெக கூட்டணி அப்படிங்கிற தகவல் முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்றது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பெரும்பான்மை பலத்துடன் நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழக மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே குறிக்கோள் அப்படின்னு தவெக குறிப்பிட்டிருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதிமுகவோடு கூட்டணி வேண்டா அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி தமிழகத்துல வந்து சொல்லுவாங்களா? அதிமுக தான் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள்ட்ட கூட்டணி வேண்டி மாநில தேசிய கட்சிகள் பல பேர் வந்து படையெடுத்திருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் புறக்கணிப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் ஒரு தேர்தலை கூட பார்க்கல. அந்த தவெக அதிமுக குறித்து இல்ல அதிமுகவோடலாம் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு சம்பவம். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் காங்கிரஸோட காங்கிரஸோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸுக்கான கதவு திறந்தே உள்ளது, கூட்டணிக்கான கதவு திறந்தே உள்ளது காங்கிரஸுக்கு அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு. அதுக்கு காங்கிரஸ் என்ன தெரியுமா சொன்னாங்க? திறந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய கட்சி காங்கிரஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்தாங்க. இது எலெக்ஷனுக்கு முன்பாக நடந்துச்சு. எலெக்ஷனுக்கு பிறகு இன்னொரு ஒரு சம்பவம் அதே மாதிரி. என்னன்னா அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகி இன்பதுரை அப்படிங்கிறவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திருமாவளவன் அவர்கள் எங்கு செல்வார் அப்படின்னு தமிழ்நாடே காத்திருக்கு, அவரு நம்மோடு தான் இருப்பார், நல்லவர்களோடு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நிர்வாகி குறிப்பிட்டிருக்காரு. திமுகவோடு கூட்டணியில் இருக்காங்க விசிகா. அந்த விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை சுட்டிக்காட்டி அதிமுக நிர்வாகி சொல்றாரு, திருமாவளவன் அவர்கள் எங்க போக போறாரு அப்படின்னு தமிழ்நாடே காத்திருக்கு, அவரு நம்மளோட தான் இருப்பாரு, நம்ம கிட்ட தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. திருமாவளவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் உங்களோடலாம் இல்ல, நான் மக்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதில் கொடுத்திருக்காரு. அதிமுக ஒரு காலத்துல எப்படி இருந்த அதிமுக இப்ப இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் பதிவுகள் போடுறாங்க. மூணாவது, ஜெயக்குமார் அவர்கள் விழுப்புரத்துல ஒரு ஆய்வு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த ஆய்வு கூட்டத்துல ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீம்ஸ் போட்டு பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு கூட்டத்துல பேசியிருக்காங்க. எப்படி மீம்ஸ் போட்டு பாஜகவை கடுமையாக விமர்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துல நடந்த அதிமுக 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 ஆய்வு கூட்டத்துல முடிவுகள் வந்து எட்டப்பட்டிருக்கு. என்ன நடக்குது? மீம்ஸ் போட்டு பாஜகவை விமர்சனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமா? கட்சியை பழையபடி கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்க, ஏதாவது ஒரு திருப்பம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா மீம்ஸ் போடணும், ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் எதுக்காக முடிவாக எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் நிறைய பேர், அதிமுகவினர் நிறைய பேர் உங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஒரு விஷயம், அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபர் மீது இருக்கக்கூடிய ஈகோ காரணமாக அதிமுக மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலையுடைய தனிப்பட்ட வளர்ச்சி வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம அதிமுக என்ன பண்றாங்கன்னா பாஜகவோட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. சரி, திமுக கூட்டணியை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து யாருமே இந்த பக்கத்து வரல, அதிமுக பக்கத்து வரல. அதிமுக தலைமையிலான கூட்டணியில இருந்த பல கட்சிகள் இங்கிருந்து விலகி பாஜக பக்கம் போயிட்டாங்க. தேமுதிகவும் கூடிய விரைவாக அதிமுகவிலிருந்து நழுவி பாஜக பக்கம் போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் நிலவிக்கு இருக்கு. இந்நேரம் அதிமுக அவங்களுடைய ஈகோ எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரமாக வச்சு பாஜகவோட கூட்டணி அமைச்சிருந்தாங்க, அவங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் டெஃபினட்டாக ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே அதிமுக தலைமையிலான கூட்டணி வந்து பிடிச்சிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய ஈகோ காரணமாக அதிமுக ஒரு பெரிய பெரிய சரிவை சந்திச்சுக்கிருக்கு. அந்த சரிவுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது, அது என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமையே ஒரு பெரிய குழப்பத்தில் இருப்பதாக பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.